தினேஷ் மாஸ்டர், எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நான் ஏதோ ஒரு ஷூட்டிங்கில் இருக்கேன். இங்கே நம்ம நண்பர் ஏபி ராஜு எங்கள் கூட நடிக்கிறாரு. இப்போதான் எனக்கு காமிச்சார், நீங்கள் நடித்த படம் இது, இன்றைக்கி நின்று விளையாடுங்கிற படம் ரிலீஸ் ஆகுங்கிறது இதில் காமிச்சார் மொபைலில். எனக்கு ரொம்ப சந்தோஷம். கண்டிப்பாக நான் இன்றைக்கி நாளைக்கு பார்த்துருவேன் படம். ஸோ அதில் உங்கள் படத்து குழு எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துகள். படம் பெருசாக ஓடணும், எல்லோரும் ஹாப்பியாக இருக்கணும். Will meet soon master. <laughs> Thank you, thank you.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் கமல் பேசுகிறேன். நின்று விளையாடு திரைப்படம் இன்றைக்கி ரிலீஸ் ஆகுது. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அந்த டீமுக்கு எல்லாருக்குமே என்னுடைய வாழ்த்துக்கள். அண்டு அதில் தினேஷ் மாஸ்டர் நடிச்சிருக்காரு, சூப்பர், ரொம்ப ரொம்ப ஹாப்பி. டான்ஸில் எப்படி பட்டையை கிளப்பினாரோ அது மாதிரி நடிப்புலையும் வேறு லெவலில் பண்ணிகிட்டு இருக்காரு. ஸோ இந்த படம் ஒரு பெரிய திரைப்படம் அப்படின்னு சொல்லி நான் வாழ்த்துக்கள் சொல்கிறேன். அடுத்து அஃப்கோர்ஸ் அக்கா, என்னுடைய அக்கா தீபா அக்கா நடிச்சிருக்காங்க. சொல்லவே வேணாம், சும்மா சாதாரண சீனே பட்டை கிளப்புவாங்க. ஸோ படம் ஃபுல்லாக நடிச்சிருக்காங்க, அவங்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். அண்ட் நின்று விளையாடு டீம் அனைவருக்கும் பெஸ்ட் விஷஸ். படம் ஹண்ட்ரட் டேஸ் தாண்டி ஓடணும், மக்களுக்கு பிடிச்ச மாதிரி அமையணும், எல்லோரும் என்ஜாய் பண்ணுவாங்க. ஆல் the best. நீங்களும் போய் தேட்டரில் போய் படத்தை பாருங்கள். Good.
Hi Dinesh master sir, வாழ்த்துக்கள். உங்களுடைய படம் இன்றைக்கி ரிலீஸ் ஆகுது, வெற்றி பெற வாழ்த்துக்கள். உங்களுடைய டான்சஸ்லாம் நிறைய பார்த்துருக்கேன். லாஸ்ட்டு லியோ படம் பார்த்தேன், அந்த விஜய் சாருக்கு அருமையான டான்ஸ் பண்ணியிருந்தீங்க. தொடர்ந்து நல்லா சிறப்பாக பண்ணிகிட்ருக்கீங்க, நல்லா பண்ணணும். வாழ்த்துக்கள் சார். நின்று விளையாட படம் நல்லா போகணும், மனமார்ந்து வாழ்த்து தெரிவிக்கிறேன். இது வந்து என்னுடைய நண்பர் எலிராஜ் அவர் சொல்லி நான் பண்ணுறேன். என் பேர் வந்து காமதேனு, ஆக்டர் நான். அவர் சொல்லியாரு இந்த படம் ப்ரமோட் பண்ணுறேன், நல்லா இருக்குது படம். பப்ளிக்கு நான் என்ன சொல்லுவேன்னா, தினேஷ் மாஸ்டர் எப்பவுமே நல்லா பண்ணியிருப்பார். ஆல்ரெடி குப்பை கதையெல்லாம் பார்த்துருப்பீங்க, அந்த கதை எப்படி பண்ணியிருப்பார், எப்படி நடிச்சிருப்பார், நேச்சுரலாக பண்ணியிருப்பார். அதனால் இந்த நின்று விளையாடு படமும் நீங்கள் நம்பி தேட்டருக்கு வரலாம், நல்லாயிருக்கும் படம். தொடர்ந்து படத்தை பார்த்து வெற்றி பெற மக்கள் நீங்கள் பேராதரவு தரணும்னு சொல்லிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வாழ்க தமிழ் வளர்கலை, என் கலை தாய்க்கு முதல் காணிக்கை. நான் உங்கள் நடிகர் எலிராஜ், டான்சர் ஏபி ராஜு. இன்றைக்கி முக்கியமான நாள், மே மூணாம் தேதி வெள்ளிக்கிழமை, நின்று விளையாடு தினேஷ் மாஸ்டர் படம் இன்றைக்கி ரிலீஸ் ஆகுது. எல்லோரும் தேட்டரில் போய் பார்ப்போம். பாடல் எல்லாமே கேட்டேன், அருமையான பாட்டு. இந்த படம் வெற்றி பெற எல்லாம் உள்ள திருவண்ணாமலை சிவனை வேண்டிக்கிறேன். நம்ம நண்பர் வருங்கால இயக்குனர், உதவி இயக்குனர், அசிஸ்டன்ட் டைரக்டருங்க இருக்கார். அவரு வாழ்த்துக்கள் சொல்லுவார். இந்தாங்க.
விளையாடு படம் வெற்றி பெற என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
வெரி குட், வெரி குட். ஐயா வந்து இதில் உதவி இயக்குனர், மிக விரைவில் டைரக்டர் ஆக போகிறாங்க. நம்ம நண்பர்கள் இங்கே இருக்காங்க, சொல்லுங்கய்யா.
தினேஷ் மாஸ்டர் நடித்த நின்று விளையாடு படம் வெற்றி பெற வாழ்த்துக்கள்.
தினேஷ் மாஸ்டர் நடித்த நின்று விளையாடு படம் வெற்றி பெற என்னோடய வாழ்த்துக்கள். நான் வந்து சினிமா துறையில் கலை இயக்கத்தில் இருக்கிறேன்.
நின்று விளையாடு படம் வெற்றி பெற என்னோடய மனமார்ந்த வாழ்த்துக்கள். வெற்றி ஆயிடுண்ணா கன்ஃபார்மாக.
Very good, thank you, thank you. அவர் அவர் பண்ண சாங்லாம், லியோ சாங்லாம் பார்த்தீங்களா?
வெற்றி வெற்றி வெற்றிண்ணே. நம்ம படம் வந்து தமிழ்நாட்டில் நம்ம படம் மாஸ்டர் படம் சாங்கெலாம் பார்த்தோன்னா, தினேஷ் மாஸ்டர் பண்ண மாஸ்டர் படம் சாங் பார்த்தா தமிழ்நாட்டில் நம்ம படம் ஓஹோன்னு ஓட போகுதுன்னா இது வந்து ஒரு அண்ணாமலை சிவனை போற்றி.
மாஸ்டர் படம் சாங்கு.